வணக்கம். இது Lanka4 ஊடகத்தின் இன்றைய எல்லை பாதுகாப்பு செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இமாலய எல்லை மோதல், 5 வருடங்கள் கழித்து சீனாவினுள் புகும் இந்திய விமானங்கள். இஸ்ரேல் தாக்குதல், காசாவில் 53 பேர் படுகொலை, டிரம்ப் அமைதி திட்டத்திற்கு குந்தகம். தலிபான் அரசின் வெளியுறவு அமைச்சர் அடுத்த வாரம் இந்தியா வருகை. மோடியை எனக்கு தெரியும், அவர் அதை செய்யவே மாட்டார், ரஷ்ய அதிபர் புடின். ரஷ்யாவின் ட்ரோன் தாக்குதல்களால் அணுமின் நிலையங்களுக்கு ஆபத்து, Zelensky எச்சரிக்கை. ஹமாஸுக்கு காலக்கெடு விதித்த ட்ரம்ப் அழிப்பதாக மிரட்டல்.
இச்செய்திக்கு பிரதான அனுசரணை ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ் சுவிஸ், TCT வணிக வளாகம் இலங்கை, SKT Nathan Swiss, Amma's restaurant Swiss, Siva cargo Swiss, Seetha restro Swiss, Selva சுக் சுவிஸ், ஹரிலீஃப் சுவிஸ்.
தொடர்வென விரிவான செய்திகள். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே 2020 முதல் நிறுத்தப்பட்டிருந்த நேரடி விமான சேவைகள் இந்த மாதம் மீண்டும் தொடங்கப்பட உள்ளதாக இந்திய வெளியுறவு அமைச்சகம் அறிவித்துள்ளது. 2020 இமாலய எல்லைப் பகுதியில் இரு நாட்டு இராணுவங்களும் மோதியதில் 20 இந்திய வீரர்கள் மற்றும் 4 சீன வீரர்கள் உயிரிழந்தனர். அதன்பின் இரு நாடுகளின் உறவுகள் பதற்றமடைந்து நேரடி விமான சேவைகள் நிறுத்தப்பட்டன. கடந்த 1.5 ஆண்டுகளில் எல்லை பதற்றத்தை குறைக்கும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு பல சுற்று அதிகாரிகள் மட்ட கூட்டங்கள் நடந்தன. கடந்த ஆண்டு அக்டோபரில் எல்லைப் பகுதி காவல் தொடர்பான ஒப்பந்தம் எட்டப்பட்டது. சீனா இந்திய யாத்ரீகர்கள் திபெத் பகுதிகளில் உள்ள புனித தலங்களுக்கு செல்ல அனுமதி வழங்கியது. இந்தியா சீனா சுற்றுலா பயணிகளுக்கான விசா சேவைகளை மீண்டும் தொடங்கியது. இந்த நிலையில் அக்டோபர் 26ஆம் தேதி முதல் இந்தியாவின் இண்டிகோ விமான நிறுவனம் கொல்கத்தா குவாங்சௌ இடையே நேரடி சேவையை மீண்டும் தொடங்குகிறது. இதனால் இரு நாடுகளின் மக்களிடையே தொடர்புகள் மேம்பட்டு உறவுகள் படிப்படியாக சாதாரண நிலைக்கு வரும் என இந்திய வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது. ஆகஸ்டில் சீன வெளியுறவு அமைச்சர் வாங்ஜி டெல்லி சென்றதுடன் இந்தியாவும் சீனாவும் பகைவர்களாக அல்ல கூட்டாளிகளாக பார்க்க வேண்டும் என வலியுறுத்தியிருந்தார். அதே மாதம் பிரதமர் நரேந்திர மோடி 7 ஆண்டுகள் கழித்து சீனாவுக்கு சென்று ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கை சந்தித்து உறவுகளை சீர்படுத்த உறுதி மேற்கொண்டிருந்தார். இதன்படி எல்லை பதற்றத்தால் உறைந்து போன இந்தியா சீனா உறவுகள் விமான சேவைகள் மீண்டும் தொடங்குவது போன்ற நடவடிக்கைகளால் படிப்படியாக சாதாரண நிலைக்கு திரும்பி வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். காசாவில் நேற்று இஸ்ரேலின் வான்வழி தாக்குதல்கள் மற்றும் துப்பாக்கிச் சூட்டில் குறைந்தது 53 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். பாதுகாப்பான மண்டலமாக அறிவிக்கப்பட்ட தெற்கு அல் மசாவி உட்பட காசா முழுவதும் நேற்று இஸ்ரேல் ராணுவம் வான் மற்றும் தரைவழி தாக்குதல்களை நடத்தியது. அல் மசாவியில் ஒரு உணவகத்தில் இஸ்ரேலிய ராணுவம் தாக்குதல் நடத்தியதில் ஒரு முதியவர், அவரது 4 மகன்கள் மற்றும் பேரன் உட்பட 9 பேர் கொல்லப்பட்டனர். மத்திய காசாவின் அல் ஃப்ரேஜ் அகதிகள் முகாமில் விறகு சேகரித்துக் கொண்டிருந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 கொல்லப்பட்டனர்.
மத்திய காசாவின் டெய் அல் பலாக்கில் ஒரு வீட்டின் மீது நடந்த மற்றொரு இஸ்ரேலிய தாக்குதலில் பெண்கள் உட்பட 9 பேர் உயிரிழந்தனர். முன்னதாக புதன்கிழமை அன்று மக்கள் தங்கள் பகுதிகளை விட்டு வெளியேற இறுதி எச்சரிக்கை விடுத்த இஸ்ரேல் தெற்கிலிருந்து வடக்கு காசாவுக்கு செல்லும் வழியை அடைத்தது. இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் தங்கள் படைகள் காசா நகரை சுற்றி வளைக்கும் நிலைக்கு நெருங்கிவிட்டதாகவும் அங்கிருந்து வெளியேறாமல் எஞ்சியிருக்கும் எவரும் பயங்கரவாதிகள் அல்லது பயங்கரவாத ஆதரவாளர்கள் என்று கருதப்படுவார்கள் என்று கூறினார். இதற்கிடையே கடந்த திங்களன்று அமெரிக்கா விரைந்த இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு ட்ரம்புடைய 20 அம்ச போர் நிறுத்த திட்டத்தை ஏற்றுக்கொண்டார். இதில் ஹமாஸ் முடிவெடுக்க ட்ரம்ப் அழுத்தம் கொடுத்து வருகின்றார். திட்டத்திற்கு ஹமாஸ் ஒப்புதல் அளிக்கும் என்று வெள்ளை மாளிகை எதிர்பார்ப்பதாக அமெரிக்க அதிபரின் செய்தி தொடர்பாளர் கரோலின் லீவிட் தெரிவித்துள்ளார். 20 அம்ச திட்டத்தின் கீழ் ஹமாஸ் ஆயுதங்களை கைவிட்டு 48 பணைய கைதிகளை விடுவித்து அரசியலில் இருந்து வெளியேற வேண்டும். பதிலுக்கு இஸ்ரேல் கிட்டத்தட்ட 2000 பாலஸ்தீனிய கைதிகளை விடுவித்து காசாவில் ஒரு அமைதி காக்கும் படை அவர்களை மாற்றிய பிறகு படிப்படியாக தனது படைகளை வாபஸ் பெறும். இந்த திட்டத்தை ஏற்பது குறித்து ஹமாஸ் கலந்தாலோசித்து வரும் நிலையில் நேற்றைய தாக்குதல் பின்னடைவாக அமைந்துள்ளது. தலிபான் அரசின் வெளியுறவு அமைச்சர் அமீர்கான் முத்தாகி அக்டோபர் 9 மற்றும் 10ஆம் திகதிகளில் இந்தியா வருகின்றார் என தகவல் வெளியாகியுள்ளது. டெல்லியில் இரு நாட்டு உறவுகள் புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படுத்துவது குறித்து அவர் பேச்சுவார்த்தை நடத்துவார் என்றும் கூறப்படுகிறது. பாகிஸ்தானுடன் மோதல் போக்கு நிலவி வரும் சூழலில் இந்த சந்திப்பு முக்கியத்துவம் பெறுகிறது. ஏற்கனவே கடந்த ஆகஸ்ட் மாதம் தலிபான் அமைச்சர் முத்தாகி இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டிருந்தார். ஐநாவின் சர்வதேச பாதுகாப்பு ஆணையம் தடைகள் காரணமாக முத்தாகிக்கு சர்வதேச பயணத்திற்கு சிறப்பு அனுமதி தேவைப்பட்டது. சமீபத்தில் முத்தாகியின் சில பயணங்களுக்கு ஒப்புதல் மறுக்கப்பட்ட நிலையில் இந்த முறை இந்தியாவின் வேண்டுகோளின் பேரில் சர்வதேச பாதுகாப்பு ஆணையம் அனுமதி அளித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்யாவுடனான எரிசக்தி உறவுகளை துண்டிக்க இந்தியா சீனாவுக்கு அழுத்தம் கொடுக்கும் அமெரிக்காவை அதிபர் புடின் கடுமையாக விமர்சித்துள்ளார். ரஷ்யாவின் சோச்சி நகரில் நேற்று நடைபெற்ற வால்டாய் மன்ற நிகழ்வில் அந்நாட்டு அதிபர் புடின் உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், இந்தியா நமது எரிசக்தி விநியோகங்களை மறுத்தால் அது ஒரு குறிப்பிட்ட இழப்பை சந்திக்கும். நிச்சயமாக இந்தியா போன்ற ஒரு நாட்டில் மக்கள் அரசியல் தலைமை எடுக்கும் முடிவுகளை உன்னிப்பாக கண்காணிப்பார்கள். தலைகுனிவை ஏற்படுத்தும் முடிவுகளை அவர்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள். மேலும் பிரதமர் மோடியை நான் அறிவேன், அவர் ஒருபோதும் இதுபோன்ற எந்த நடவடிக்கையையும் எடுக்க மாட்டார். அமெரிக்காவின் தண்டனை வரிகளால் இந்தியா எதிர்கொள்ளும் இழப்புகள் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் இறக்குமதியால் சமப்படுத்தப்படும். இந்தியா இறக்குமதி செய்வது முற்றிலும் ஒரு பொருளாதார கணக்கீடு, இதில் எந்த அரசியல் உள்நோக்கமும் இல்லை. ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை இந்தியா நிறுத்தினால் $9 பில்லியன் முதல் $10 பில்லியன் வரை இழப்பு ஏற்படும். ரஷ்யாவின் வர்த்தக பங்காளிகளுக்கு அதிக வரிகள் விதிக்கப்படுவது உலகளாவிய விலைகளை உயர்த்தும். இத்தகைய நடவடிக்கைகள் அமெரிக்காவின் பொருளாதார வளர்ச்சியை பாதிக்கும். மேற்கத்திய நாடுகள் தடை விதித்த போதிலும் நேர்மையான பொருளாதார வளர்ச்சியை தக்க வைத்துக் கொள்வதே ரஷ்யாவின் நோக்கமாகும். உக்ரைனுக்கு அமெரிக்கா நீண்ட தூர ஏவுகணைகளை வாங்குவது கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும். போர்க்களத்தில் எங்களது நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள மாட்டோம் என்று தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் ட்ரோன் தாக்குதல் காரணமாக 2 அணுமின் நிலையங்களுக்கும் மின்சார இணைப்பு தற்காலிகமாக துண்டிக்கப்பட்டுள்ளதாக உக்ரைன் அரசு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ரஷ்யாவின் ட்ரோன் தாக்குதல்களால் உக்ரைனில் உள்ள அணுமின் நிலையங்களுக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளது என உக்ரைன் அதிபர் Zelensky எச்சரித்துள்ளார். ரஷ்யா வேண்டுமென்றே கதிர்வீச்சு அச்சுறுத்தலை உருவாக்குகிறது. உக்ரைனின் மின் உற்பத்தி நிலையங்கள் மீது, குறிப்பாக அணுமின் நிலையங்களை குறிவைத்து ரஷ்யா தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. இது ஒரு சர்வதேச அச்சுறுத்தலாகும். இதற்கு கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். ஹமாஸ் அமைப்பினருக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். எதிர்வரும் 5ஆம் தேதி வாஷிங்டன் நேரப்படி மாலை 6 மணிக்குள் ஹமாஸ் அமைப்பு சமாதான உடன்பாட்டுக்கு வர வேண்டும் என ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார். அந்த காலக்கெடுவுக்குள் ஹமாஸ் அமைப்பு சமாதான உடன்பாட்டுக்கு வர வேண்டும் எனவும், கால அவகாசத்தை மீறும் பட்சத்தில் ஹமாஸை அழித்து மத்திய கிழக்கில் எப்படியாவது அமைதியை நிலைநாட்டுவேன் என்றும் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.